சவுத் ஆப்பிரிக்கால அநேக ஜனங்கள் பிளேக் நோயினால அழிஞ்சு போய்கிட்டு இருந்தாங்களாம். தொட்டா அது என்ன செய்யும்? பரவும். இங்கிலாந்துல இருந்து நிறைய மருத்துவ குழுக்களை ஆப்பிரிக்காவுக்கு அனுப்புனாங்களாம். அவங்கெல்லாம் மாஸ்கெல்லாம் போட்டு அந்த நோயாளிகளுக்கு தேவையான உதவிகளை என்ன செஞ்சாங்களா? ஜான்ஜி லேக் எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாம வெறும் கையோடு வெறும் முகத்தோடு அந்த மனிதர்களோடு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரா? நின்று கொண்டிருந்தார். அந்த மருத்துவ குழு தலைவரான அந்த டாக்டருக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிட்டு, என்ன தைரியத்தில் இப்படி நின்றுட்டு இருக்கிறீங்க? அந்த கிருமியோட பவர், ஆற்றல் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி இறந்து போன ஒரு மனிதனுடைய நுரையீரல்ல இருந்து அந்த நோய் கிருமிகளை எடுத்து மைக்ரோஸ்கோப்ல வைக்க சொன்னாராம். மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது அந்த கிருமிகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது? வளைந்து நெளிந்து உயிரோடு இருந்துதான். ஜான்ஜி லேக் என்ன பண்ணாருன்னா தன்னோட கை விரலை அது மேல வச்சாராம், எந்த கிளவுஸும் இல்லாம. வைத்த பிறகு அந்த டாக்டரை கூப்பிட்டு இப்போ நீங்க மறுபடி பாருங்கன்னு சொன்னாராம். மறுபடி பார்க்கும்போது அந்த கிருமி என்ன செஞ்சிருந்ததா? செத்து போச்சு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி இது நடந்தது? அப்பொழுதுதான் ஜான்ஜி லேக் சொன்ன வசனம் ரோமர் 8:2.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தை நின்று விடுதலையாக்கிற்றே. இந்த நோய் கிருமிகள் பாவம் மரணம்ங்கிற ஒரு விதியில உள்ள நோய் கிருமிகள். இந்த விதியிலிருந்து இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவன் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறது. அங்க எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் ஆட்டுக்குட்டியோட ரத்தத்துக்குள்ள அவங்க இருந்தாங்க. ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தை பூசப்பட்ட நிலை கதவுக்குள்ள இருந்த மக்களுக்கு ஒரு வாதையும் என்ன செய்யல, போகல. நம்ம வெறும் ஆட்டுக்குட்டியோட ரத்தத்துல இல்ல, ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு மீட்கப்பட்டு அவருடைய ரத்தத்தினால நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம், காக்கப்பட்டிருக்கிறோம். மதில் போல அது நம்மை காத்து கொண்டிருக்கிறது. இரத்த கோட்டையாக அது நம்மை சூழ்ந்து நிற்கிறது. அதை தாண்டி எந்த நோய் கிருமி வர முடியும்? எந்த தீங்கு வர முடியும்?
Hallelujah. Praise the Lord.